Guys, welcome back to our sweet hakeem boy channel. So today நம்ம அந்த வீடியோவில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, அஞ்சே நிமிஷத்தில் வைக்கிற சூட மீன் குழம்பு. ஸோ அஞ்சே நிமிஷத்தில் வைக்கிறது தான் இந்த சூட மீன் குழம்பு. ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், மீனை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு பொரிக்கிறதுக்கு தனியாக அண்ட் குழம்புக்கு தனியாக வந்துட்டு நாங்கள் எடுத்துக்கிறோம் பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு மசாலாஸ்லாம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் ஃபிஷ் ஃப்ரை மசாலா வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். டேஸ்டியாக இருக்கும் அந்த மசா ஃபிஷ் ஃப்ரை மசாலா வந்துட்டு போட்டு பொரிச்சா. பொரிக்கிறதுக்கு தனியாக இது. அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூளும் வந்துட்டு ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணணும். பாருங்கள், கொஞ்சமாக வந்துட்டு சால்ட் வந்து ஆட் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு முள் வந்துட்டு இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். அது ஃப்ரை பண்ணோன்னா அது அவ்வளோவா ஒன்றும் தெரியாது. இந்த நடுவில் உள்ள பாட்டை மட்டும் எடுத்தால் போதும், சைடில் உள்ளதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நல்லா சின்ன முள் தான் அது, ஒன்றுமே பண்ணாது. இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, சோள மாவு, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும், நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ வந்துட்டு குழம்புக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு தக்காளி, நார்மல் சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக இந்த கருவேப்பிலை, இந்த இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த காஞ்ச மிளகாய் வந்துட்டு சுட போகிறோம். சுட்டால் தான் வந்துட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த குழம்புக்கு. அண்டு பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக தான் மிளகா எடுத்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நிறையா எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு உரப்பு உங்களுக்கு வந்து வீட்டில் சாப்பிட மாட்டாங்கனால நாங்கள் கொஞ்சமாக வந்து எடுத்துருக்கோம். நாங்கள் ஸ்டவ்வில் தான் வந்துட்டு சுடுறோம். இந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சு நாங்கள் அப்படியே சுட்டு எடுத்துக்கிறோம். இப்போ வந்துட்டு புளி வந்துட்டு ஊற போட்டுக்கிறோம் கொஞ்சோண்டு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், புளி தண்ணி வந்து எடுத்தாச்சு. ஸோ இப்போ இந்த புளி தண்ணியில் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி நாங்கள் நிறைய கொஞ்சம் நிறைய எடுத்துருக்கோம். இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம சுட்டு வச்ச மிளகாயை வந்து நல்லா வந்துட்டு பிசைஞ்சு விட்டுக்கணும். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சூடு மீன் குழம்பு இந்த மாதிரி வச்சோன்னா. நல்லா வந்துட்டு உள்ளே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதையும் வந்துட்டு போடணும். கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதில் தக்காளி எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
வந்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா அப்படியே சேர்த்து நல்லா வந்துட்டு பிழிங்க. சூப்பராக இருக்கும் இப்படி வச்சோம்னா. இப்போ வந்துட்டு ஒரு ஸ்டவ் ஒரு பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் வந்துட்டு ஊற்றிக்கலாம். இதான் வந்துட்டு எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்துட்டு வைப்போம் இந்த சூடு மீன் குழம்பு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஆயில் வந்துட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஹீட் ஆன உடனே அது நம்ம வச்சுருக்கோம்ல அந்த செஞ்சு அதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் வச்சுருந்தோம்ல, அதையும் கருவேப்பிலையும் போட்டு அது நல்லா வதங்கினோடனே புளி தண்ணியோட கரைச்சி எல்லாம் வச்சுருந்தோம்ல அதை வந்துட்டு ஊற்றிக்கணும். இங்கே பாருங்க, வாவ் அழகாக இருக்குல்ல. இப்போ வந்துட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். லைட்டாக அப்படியே கொதிச்சோன்னே அப்புறம் போட்டுக்கலாம் மீனை. இப்போ வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சிங்க பாருங்கள். அஞ்சு நிமிஷம் கொதிச்சக்கப்புறம் ஃபஸ்ட் அப் பக்கத்தில் வந்துட்டு ஃபிஷ்ஷை வந்துட்டு பொரிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம நம்ம செஞ்ச ஃபிஷ்ஷு நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பார்த்தா தெரியும். இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபிஷ்ஷு ஃப்ரை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சூட மீன் வா, எவ்வளோ டேஸ்டியாக இருக்குல்ல, பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ வந்துட்டு மீனை போட்டாச்சு. அவ்வளோதான் காய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ இப்படி தான் வந்துட்டு எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணுவோம், சூட மீன் குழம்பும் இப்படி தான் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sweet hakeem boy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி உங்க ஒரு ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thanks for வாட்சிங். பாய்.